அன்புடையீர் வணக்கம். RAMJI TRUST மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில் காலை நேரத்தில்
மேலே
யோகா பயிற்சிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இயன்முறை பயிற்சி என்ற பிசியோதெரப்பி செய்யும் பொழுது நமது உடலிலிருந்து சக்தி வீணடிக்கப்படுகிறது.
முன்னாடி கை விரல்கள்
அதனால் கடினத்துவமாக செய்வோம்.
முதல் இடத்துல டெலிட் பண்ணிடுங்க.
ஆனால் யோகாசனத்தில்
ம்.
பக்கவாட்டில்
யோகா செய்யும் பொழுது நாம் சக்தியை
மேலே
அதான் மேல.
பிரபஞ்சத்திலிருந்து உள்வாங்கிக் கொள்கின்றோம். இது கடினமாகவும் இருக்காது.
பக்கவாட்டில்
உதாரணமாக சொல்லப்போனால், பிசியோதெரப்பி என்ற இயன்முறை பயிற்சி யோகா பயிற்சியிலிருந்து எடுக்கப்பட்டது தான் என்பதுதான் உண்மை.
மேலே.
நீங்களும் இதை பார்த்து யோகா செய்யலாம், உடல் ஆரோக்கியம் பெறும்.
ஓகே, ஷோல்டர்
ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையத்தில்
முன்னாடி
முதுகுத்தண்டுவடம் காயமடைந்தவர்கள், மயோபதி தாக்கத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், உடல் இயக்க குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள், பக்கவாதத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு
ஒரு கை முன் சுற்று,
இயன்முறை பயிற்சி, யோகா, பிரணயாமம், ஆயில் தெரப்பி, ரெஃப்ளெக்ஸாலஜி தெரப்பி என்ற பாத அழுத்த சிகிச்சை தெரப்பி ஆகியவற்றின் மூலம் தீர்வு கண்டு வருகின்றோம்.
பின் சுற்று,
இந்த காணொளி உங்களுக்கு பயனற்று இருந்தாலும் உங்கள் தொடர்பில் இருக்கக்கூடிய யாரேனும் ஒரு மாற்றுத்திறனாளர்களுக்கு அவர்கள் முடக்கத்திலிருந்து மீள்வதற்கு நீங்கள் பகிரும் இந்த பதிவு உதவலாம்.
ஒரு கை சுற்று, முன் சுற்று, வலது கை முன் சுற்று,
இது உங்களுடைய சந்ததி சந்ததிகளுக்கும் புண்ணியம் சேர்க்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
பின் சுற்று,
நன்றி.
இடது கை முன் சுற்று, இடது கை பின் சுற்று. கைகளை அப்படி பின்னாடி வச்சு பின் பக்கமாக நல்ல இடுப்போட திரும்பி பாருங்க. 180 டிகிரி நம்மளால் திரும்ப முடியும். ஓகே, அப்படியே பாருங்க. வலது கை கீழே, இடது கை மேலே, வலது கை கீழே, இடது கை மேலே, இடது கை கீழே, வலது கை மேலே. ஆகாயத்தை பார்க்கணும். மேலே இருக்க கையை ஆகாயத்தை பார்க்கணும். Will try, கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணுங்கள். ஓகே, ஒரு கை சுற்று, முன் சுற்று செஞ்சிட்டோமா? ரைட்டு. அப்போ ரெண்டு கையும், அதான் ரெண்டு கையும், ரெண்டு கையும் முன் சுற்று, ரெண்டு கையும் பின் சுற்று. இப்போ ஆல்டர்னேட்டிவாக மாறி மாறி. ஓகே, பின் சுற்று, சரி, ப்ரௌலிங், ப்ரௌ. பாக்ஸிங். வலது கை 1 2 1 2 1 2. இப்போ 3 குத்து. 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. 1 2 3 4. ஓகே. அடுத்தது கீழே குனியிறது.
எதுவும் எங்களுடையதல்ல, எல்லாம் உங்களுடையதே.
குனிஞ்சு மேலே வரும்போது நல்லா.
அருளாளா அருணாச்சலா. நன்றி.